ஹாய் நண்பர்களே, வணக்கம். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மசால் பொடியில் என்னென்ன கலக்கணுன்றதை இது வரைக்கும் கலந்து அரைச்சிருக்கீங்களா? இல்லாட்டி இனிமேல் பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. ஓகே நம்மளே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரகம். பார்த்தீங்களா சீரகம், இது சோம்பு, ஓகேங்களா. மஞ்சள், மஞ்சளை பார்த்துருக்கீங்களா நம்மளே? மஞ்சள், இந்த மஞ்சள் ஓகேங்களா. இது வந்து என்ன பருப்புன்னு தெரியுங்களா? துவரம் பருப்பு, துவரை. இது வந்து என்ன தெரியுங்களா? பார்த்துருக்கீங்களா நம்மளே? வெந்தயம். இது கடலைப்பருப்பு, இது கட்டி பெருங்காயம். இதெல்லாம் வறுத்து போடணும். இது கசகசா. ஓகே, கசகசா. இது உளுந்து. ஓகே, மிளகு, மிளகு, மிளகு பார்த்துக்கோங்க, மிளகு. இது பார்த்தீங்கன்னா கடுகு, பட்டை, சோம்பு, இலை, பூவு. ஓகே நம்மளே நண்பர்களே, எல்லாத்தையும் காமிச்சதில் முக்கியமான ஒன்று காமிக்கிறேன் பார்த்தீங்களா? அதே மெயின் வத்தல். இதில் வத்தல் பார்த்தீங்கன்னா இது குண்டு வத்தல். ஓகே நம்மளே குண்டு வத்தல் ஒன்று, சாரி, இது சம்பா வத்தை, இது குண்டு வத்தை, இது காஷ்மீர் வத்தல், காஷ்மீரி வத்தல். ஓகேங்களா, உரப்பு நல்லா இருக்குன்ட்டுருக்காங்க. 3 வத்தல் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். 3 வத்தல் மிக்ஸ் பண்ணி காய போட்டிருக்கு. நல்லா காஞ்சிருக்கு பார்த்தீங்களா எல்லாம். ஓகேங்களா, அதோடு சேர்த்து மல்லி முக்கியமானது. இது நாட்டு ரகமாக, நாட்டு ரக மல்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நாட்டு ரகமாக என்னன்னு தெரில, நாட்டு ரகம்னு சொன்னாங்க. சின்ன மல்லி எத்தனையும் காய போட்டு அதோடு சேர்த்து இந்த சீரகம், அந்த பெருங்காயம், அந்த கடலப்பருப்பு இதெல்லாம் வறுத்து இதோட ஒன்றா போட்டு அரைக்கணும் நண்பர்களே. அரைச்சாதான் வீட்டுக்கு மசால் பொடி. ஓகேங்களா, வீட்டுக்கு மசால் பொடி தேவை, வீட்டுக்கு தேவையான மசாலா பொடி ரெடி. ஓகேங்களா, இதெல்லாம் காய போட்டு அரைக்கணும், அரைக்கணும் நண்பர்களே. இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இது மொத்தத்துக்கு இப்போ 1.5 கிலோ கிட்ட வாங்கியிருக்கேன் ஜாமான். 1.5 கிலோவுக்கும் மிளகா மட்டும் 2 கிலோ வாங்கியிருக்கேன். இத்தனையும் போட்டு அரைச்சிக்கிறோம்னா ஒரு 5 பேர் 4 பேர் உள்ள குடும்பத்துக்கு 1 இயருக்கு சரியாக வரும். ஒரு வருஷத்துக்கு நிம்மதியாக இந்த மசாலா வெளில வாங்க தேவையில்லை, நம்மளோட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, பாய். இந்த மாதிரி எதுவும் நீங்களும் வாங்கி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் இதோட ஆட் பண்ணணுமான்னு. ஓகே நண்பர்களே, பாய்.